valikattum maligai karuppasamiku கருப்பசாமிக்கு valikattum maligai கருப்பசாமிக்கு valikattum maligai கருப்பசாமிக்கு பாண்டி சித்தருக்கு வீரவேலு முருகனுக்கு வீரவேலு முருகனுக்கு திரு செந்தூர் வேலனுக்கு திருமலை ஆண்டவனுக்கு வீர valikattum maligai கருப்பசாமிக்கு சபரிகிரீசனுக்கு குணசீலனுக்கு அன்புதேவன் கருப்பசாமிக்கு கைவரன் கருப்பசாமிக்கு புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு அன்புதேவன் கருப்பசாமிக்கு அன்னை காளிக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு பதினெட்டு சித்தர்களுக்கும் முப்பத்தாறு சுவாமிகளுக்கு குருநாதர் பாண்டி சித்தருக்கு புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு அருணகிரீசனுக்கு அன்னை ஆதிபரா சக்திக்கு ஹரிவரனுக்கு ஹரிவரனுக்கு அன்புதேவன் கருப்பசாமிக்கு ஹரிவரன் கருப்பசாமிக்கு புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு.
என்னப்பா வேணும் உனக்கு? கண்ணை முடிக்கலாம், நல்லா முடிக்கலாம். என்னம்மா நீ வார, யாரு உன் பேர் என்ன பேரு? அப்படியா சுந்தராட்சின்னு ஒரு அம்மா வாரால, எங்கப்பா இருக்கா? ஒரு சாஸ்தா ஐயனாருக்குள்ள ஒரு தெய்வம் இருக்கு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஈராண்டு காலங்கள் செய்யும் தொழில் முடக்கமும் நஷ்டமும் நடக்கும். இருக்கிற பணமெல்லாம் விரயமாயிடுது. இதற்கிடையில கடன்களும் மன உபாதைகளும் இருக்கு. ஒரு மனை சம்பந்தமான குழப்பம், பிள்ளைகள் சம்பந்தமான உபாதை, இந்த மூன்றையும் சரியாக்கி வாழ வச்சு தந்தா போதுங்களா? காலம் சொல்லலாம். ஜெயிச்சு தரேன், தெளிவாக்கி தரேன், நல்லா இருக்கலாம். ராணிப்பேட்டை பக்கத்துல வந்து உட்கார்ந்தா தான் பேச முடியும், கண்ணாடி கலந்து தூரம் எறிஞ்சா தான் சொல்ல முடியும். உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன், உனக்குன்னு சொந்தமா வீடு இல்லாத வேதனை இப்ப இருக்கு. எங்கேயோ தங்கி அர்த்தமில்லாத இடத்துல அலைஞ்சுக்கிட்டு இருக்கியான். அதனால வீடும் கொடுத்தனமா ஆக்கணும். போன குடும்பம் திரும்பாது, புது குடும்பம் இருந்து என்னை காப்பாத்துறதுக்கு ஒரு துணையும் வேணும், நான் வாழறதுக்கு ஒரு தொழிலும் வேணும் என்று ஒரு கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். கொடுக்கலாம்ல? வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கல, கொடுக்கலாமாப்பா? சபாஸ். அப்ப எல்லாருடைய துணையும் இருக்கு. பக்கத்துல வரலாம். இந்தாப்பா நல்ல நேரம் வந்தாச்சு, ஒரு தொழிலை சேர்த்து விடுதேன், வெற்றி ஆயிருவேன், சந்தோஷமா. அதுலேயே ஒரு துணையும் கிடைக்கும். போயிட்டு வரலாம். கருப்பசாமி, ஆமா, அமெரிக்கன் கன்னடா. வா மகளே உட்கார். என்ன வர வேணும்னா நீ வாங்கிக்கலாமா? மூணு வாரம் கேட்டுக்கிறதுக்கு உத்தரவு. என்னெல்லாம் வேணும்? ஒண்ணு குழந்தை, முருகான்னு பேர் வைக்கலாம்ல? வைக்கலாமா வைக்கக்கூடாதா? ஒண்ணு. அடுத்து செய்யற தொழிலை சரி பண்ணி ப்ராஜெக்டுகளை நல்லாக்கி தரணும். ரெண்டு. இன்னொன்னு கொஞ்சம் அங்கே தள்ளிடுங்க, நான் பார்த்துக்கிறேன். கண்ணை மூடி நிமிந்து உட்காரு, நிமிந்து உட்காரு, நிமிந்து உட்காரு, கண்ணை முடிக்கா. முதுகெலும்புல இடுப்பு பக்கத்தில் உள்ள சவ்வு வலியும் உபாதையும் உனக்கு இருக்கு, இருக்கா? அடிக்கடி சோர்ந்து படுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனா உடம்ப செக் பண்ணா நோயினுடைய அறிகுறி தெரிய மாட்டேங்குது. ஆனா அது ஏன் எதுக்குன்னு மட்டும் புரியல. இது கிரகப்படி உள்ள குறைகள் தான். உடல் உபாதைன்னு பெருசா சொல்றதுக்கு ஒன்றும் நடக்காது. தைரியமாறு காப்பாத்தி தரேன். கால் வந்துட்டு வா, பக்கத்துல வா. உன் வீட்டுக்காரர் உன் சொல் மீறாம ரெண்டு பேரும் பகிர்ந்து உரையாடி பண்போடு உயர்வோடு வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். வாழ்க. என் துணையால் உயர்வாயம்மா, வெற்றி உண்டு. நல்லா இருங்க. நீங்க வந்து விபூதி வாங்கிக்காங்கப்பா, வாங்க பக்கத்துல வாமா. ஏனோ தானோன்னு நினைக்க கூடாது. வாங்க. இன்னைக்கு பிள்ளைக்கு சொல்லியாச்சு, அடுத்து உங்களுக்கு செய்வோம். சரியா? எல்லாம் நல்லாக்கி ஐஸ்வர்யமா இருக்க வைக்கப்பா. ஓகே, இந்தா கருப்பசாமிக்கு நமச்சிவாய. இந்தா ஐஸ்வர்யமா இருப்பப்பா, வெற்றி உண்டு, ஆரோக்கியமா இருப்ப. என்னது குட்டி? பக்கத்துல வாமா, வா. இந்தா பங்குனி மாதம் நடந்துரும், சந்தோஷமா இருமா. இந்தா வேற ரொம்ப கேட்கணும், நாளைக்கு இருந்து கேட்டுக்கோ. கருப்பசாமி மேலப்பாளையம். நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக, பெற்றவன் மனதே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. நல்லா இருக்கலாம் அந்த பாட்டு. நீ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஜாப் வேலை உனக்கு திருப்தி இல்லாத இடத்துல இப்ப மாட்டிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க, உண்மையா இல்லையா? அதை சீராக்கி தெளிவு பண்ணி தர வேண்டியது என் பொறுப்பு. பிள்ளைய பற்றிய ஒரு மனக்கவலையும் ஒரு குழப்பமும் இருக்கு. அதை தெளிவு பண்ணி உங்களுக்கு உகந்த செல்வமா ஆக்கி தர வேண்டியது என் பொறுப்பு. அந்த மனக்கோலத்தை தடையில்லாம நடத்தி தரேன். காலில் வந்துட்டுவாங்க. அதைத்தான் தெளிவாக்கி தரணும். நீ உடச்சி சொல்லுது, நான் நாகரிகமா சொல்லுதேன். நீ கிளை அதுக்கு நான் சிவன் டீ ஆறுதுடா. அந்த பழக்கத்துல இருந்து மீட்டி தெளிவாக்கி தந்தா போதும்ல. இந்த பழக்கம்னு நான் சொல்லலை, தெளிவாக்கி தரேன்னு சொன்னேன். நீ அதை புரியல, நான் என்ன செய்ய முடியும்? நல்லாக்கி தரேன்.
கண்ணை முடிக்கா என்னன்னு பார்க்குறேன். அப்படியா? போன மாசமே தாரம்னு சொன்னாராம்ல, கதை ஓட மாட்டுக்க, அக்ரிமெண்ட் நாளே முடிஞ்சு போச்சே. இந்தா வாங்கி தரேன், கால் வந்துட்டு வா. அவனை ஒரு பிடி கொதவளைய பிடிக்க. கண்ணை முடிக்காப்பா, என் பக்கத்துல வா. நல்லா கண்ணை முடிக்கா. இந்தாப்பா இந்த கனியை கொண்டு போய் கேளு, ஒரு மாதத்துல உனக்கு பணம் கிடைச்சிரும். பக்கத்துல வாங்க. ஆமா, பௌர்ணமி அன்னைக்கு வரும் பொழுது ஒரு கலெக்டர் பதவி தானே. போயிட்டு வாங்க. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? விழுப்புரம் எல்லை, விழுப்புரம் எல்லை. உங்களுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சில காலங்களா உங்க குடும்பத்துக்கு உங்க அந்த தெய்வம் உங்க குடும்பத்தோடு விலகி நின்று இருக்கு. உண்மையா? அந்த தெய்வத்தை பக்கத்துல வரவிடாம தடுத்தது ஒரு தீய சக்தி தான், சில மனிதர்களால் ஆனது. அதனால இப்போதைக்கு வீட்டுக்குள்ள நீங்க செய்யற தொழில இருந்து வாழுத வாழ்க்கை வரை நஷ்டமும் வேதனையும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கும். இதுக்கு எங்கேயெல்லாமோ மாற்று செய்வதற்கு செய்தும் கூட எந்த தெளிவும் நேவர கிடைக்கல. அதை மாத்தி உங்களை உயர வச்சா போதும்ல, கால் வந்துட்டு வரலாம். கால் வந்துட்டு முதல்ல. அப்படியா? கேட்டு பார்க்கலாமா? ஒரு பெண்ணுடைய சாபமும் வருத்தமும் உன்னை தாக்கி இருக்கு, புரியுதா? அதனால இந்த சாபத்தை நீக்கி அடுத்து ஒரு புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வா. பக்கத்துல வாப்பா. இந்தா ஜெயிச்சு தாரேன், நல்லா இருக்கும்.
கை இந்த பக்கம் ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக வலிக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக வலிக்குது.
அடுத்து பார்க்கும்போது அதை தெளிவாக்கிடுவோம். ராம்நாடு வீட்டுல சுகமில்லாத ஆள் யாரு? யார் வீட்டுல இருக்காங்க? ரெண்டு பேரும் ஒரு முடிவோடு தான் வந்திருக்கிய. இந்த உடல்நிலை கோளாறுக்கு என்ன காரணம்னு பார்த்தேன். உன் கட்டுமனைக்கு போற வழியில என் தங்கை காளியும் நான் கருப்பசாமி அங்க இருப்போம்.
ஆனா இப்ப இரண்டரை ஆண்டு காலங்கள் வீட்டுல பிள்ளைங்களால மன நிம்மதி குறைவும் வேதனையும் நடக்கும். உற்றார் உறவினர்கள் கேவலப்படுத்தக்கூடிய அளவுக்கு குழப்பங்கள் வந்து ஊர் விளக்கு வந்துருச்சு. இதுல இருந்து மீட்டி தரணும், பிள்ளைகளை வளமா வாழ வைக்கவும் செய்யணும். ஏதோ ஒரு மந்திரத்தால ஒரு தடை நடந்திருக்குங்கிற சிந்தனை உன் உள்ளத்துல இருக்கு. அதை தீர்த்து தெளிவாக்கி தாரேன். கால் வந்துட்டுவான். நாராயணா என்னும் பாராயணம். ராமேஸ்வரத்துக்கு போக சொன்னாங்களே, போனீங்களா? போயிட்டு எல்லாம் பார்த்து வந்துட்டு தீர்த்தம் மாட்டிட்டு வந்தாச்சு. அதுக்கு பிறகும் வீட்டுக்குள்ள வரக்கூடிய தெய்வம் வரவே இல்லை. அந்த தடைக்கு ஒரு முடிவு கிடைக்கல. ஆனா அடுத்த வாரிசுக்கு வழியும் கிடைக்கல. இந்த தடைக்கு என்ன செய்ய? இதுதான் உங்க கேள்வி. கால வந்துட்டு வா. வரலாம் பக்கத்துல. இந்தா மகளே, பௌர்ணமிக்கு முதல் நாள் என்ன வந்து பாரு, எல்லா காரியமும் வெற்றியாகும். இந்தாப்பா ஜெயிச்சு தரேன், நல்லா இரு. வளமாக்குறேன், வெற்றி உண்டு. அதே ராம்நாடு பகுதி திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் அவதாரத்தை கொண்டவன். கையில பத்து கதையை எழுதி வச்சிருக்கியப்பா. எல்லா பக்கமும் போய் திரிஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு பார்த்து ஒரு சாமிட்டையும் ஒரு முடிவு கிடைக்கல உனக்கு. இங்க தெளிவா இருக்கு, ஆனா நம்ம நினைச்சது கிடைக்க மாட்டுக்கு. அதனால ஒரு பிடியா பிடிச்சு கருப்பசாமிட்ட ஒரு பொருளை வாங்கிருவோங்கிற முடிவுல தான் என்ன பார்க்க வந்திருக்க. உண்மையா இல்லையா? என்ன வேணும் உனக்கு? இது என்ன கிடையாது.
தொடர்ந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் கொடுத்த வாக்கு உண்மையா?
எனக்கு கோடி பணம் வேணும்னு கேட்டான். லாட்டரி சீட்டு தாண்டா அடிக்கணும் அப்படின்னு. அப்படியே அடிக்கிறதுக்கு எனக்கு ஏற்பாடு பண்ணித்தாங்கன்னு ஒரு பெரிய கதையவே கொண்டு வந்துட்டான். சரி, இதுல உனக்கு ஒரு பெரும் பரிசு கிடைக்கும். வெற்றியாக இரு, செம்மையாக இருப்பாயப்பா, ஆனந்தம் அடைவாய். உன்னுடைய லட்சியமே பணத்தை வாங்கி சுயநலமா வாழ்வது அல்ல. ஒரு குருஸ்தானத்துல இருந்து எல்லா மக்களுக்கும் தொண்டு செய்யணும் என்பதற்கு இந்த பணம் தேவைப்படுது. அதை நான் செஞ்சிடணும், இந்த பிறவி பயனை கழிச்சிடணுங்கிற முடிவில் வந்திருக்கேன். அதுக்கு நான் உதவியாக இருப்பேன், செஞ்சு தாரேன். இந்தா செல்வாக்கா இருப்பாயப்பா, வாழ்க. கருப்பசாமிக்கு அதே ராமநாடு பகுதி தன் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்க குழப்பத்தை தீர்த்து தான் கேட்டு வந்தது. என்ன குழப்பம்?
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னை பார்த்த உடனே தில்லையிலே நடனமாடும் ஈசன் வந்து ஒரு காலை தூக்கிக்கிட்டு நிற்காரு. ஏப்பா எல்லாருக்கும் ஒவ்வொரு காட்சியா கொடுத்திய, ஆனா இந்த பெண்ணரசி வந்த உடனே எம்பெருமான் நடராஜமூர்த்தி நீங்க மட்டும் ஆடிய காலுடன் நிக்கிறீங்களேன்னு. நான் ஆடினது ஆடினது தான்டா, அது நிக்கிறதுக்கு காலதாமதம் ஆகும். ஆகையினால் ஒத்த காலில் நின்று ஆடிக்கிட்டு இருக்கேன் நான். அதே மாதிரிதான் உன் மகன் குட்டியில இருந்து மாறாம ஒத்த காலில் நிற்கான். உண்மையா? அவனுக்கு இடையில வண்டியில போய் ஒரு சின்ன தடுமாற்றம் வந்துடும். அந்த தடுமாற்றத்துல அவன் படுப்பான், அதுல அவன் கூடிய மறப்பான். அதுக்கு இடையில அவன் பொண்டாட்டி வீட்டு வேற போயிட்டு திசை மாறி திரும்பி வீட்டுக்கு வந்து சேருவான். குழப்பெல்லாம் ஆக்கி தரேன், செம்மையாரு கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு வா. வீட்டுல ஒண்ணு ரெண்டா சேர்த்து சுருக்கு போயிட பணம் வச்சா போய் அதையும் தூக்கிட்டு போறான். இந்தா காப்பாத்தி தரேன், நல்லா இரு மகளே, ஐஸ்வர்யமாயிரு, வாழ்க வாழ்க வாழ்க. ஆபாத்திரம். கருப்பசாமி ஸ்ரீராமர் கோயில் பழனி எல்லை. தவம் வேண்டுமா சுகம் வேண்டுமா? தவம் போதும். அந்த தவத்துக்கு உரிய வழி வேண்டும், அதுக்கு என் துணை வேண்டும். இவ்வளவுதானே விஷயம். கால் ஒன்று வரலாம். வெற்றி மாலை கொடுப்பான். கொண்டா, நல்ல மாலையா கொண்டா. நம்ம அப்ப ஸ்ரீராமருடைய திருநாமத்துக்கு கொடுப்போம். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு, சீதாராமனுக்கு, ராமலட்சுமணனுக்கு, பரத சத்ருக ஸ்ரீ ராமலட்சுமணமூர்த்திக்கு வாழ்க வாழ்க. அந்த கோயிலுக்கு மக்கள்லாம் வந்து குவிவாங்க. என்னுடைய புகழும் அதில் உயரும். ஒரு நாள் அந்த அல்ல இல்லத்துக்கு வருவேன், எல்லா இன்பத்தையும் தருவேன். வாழ்க. ஆனந்தமா வந்து என்னை பார்க்கலாம், என்னாலும் உணரலாம். வாழ்க வாழ்க. கோயம்புத்தூர்ல இருந்து மதுரை வர ஒருத்தி வாழுதா. டிங் டிங் உட்காரலாம். ஒரு குழந்தை வேணுமோ? அங்கீகாரம் வேணும்ல. தாலி கட்டியாச்சா?
ரிஜிஸ்டர் இன்னும் பண்ண ரிஜிஸ்டர் பண்ணலைங்க.
பண்ணின பிறகு என்கிட்ட வந்து கேளு. என்னைக்கு பண்ண போறிய?
இல்லை, டைம் அவசியம் சீக்கிரம் பண்ணிடுறேன்.
ஆ,
ஐ கார்த்திகையிலே பண்ணிடுறேன்.
கார்த்திகையில் பண்ணிட்டு பௌர்ணமிக்குள்ளே வந்து குழந்தை வரத்தை வாங்கிக்காங்க. ஆம்பளை பையன் பிறப்பான். இந்தா
அதை வச்சு வேலைக்கு அவர் வழி
பண்ணலாம், தைரியமா செயல்படலாம், வெற்றி உண்டு. நிலையான வேலையை தரேன். இன்னொரு நாற்பத்தஞ்சு நாள் பொறுமையா இருக்கணும்.
தம்பிக்கு அந்த அந்த பொண்ணு அமையணும்.
தம்பிக்கு பக்கத்துல வாடா, கண்ணமுடா, அந்த பொண்ணை அமைச்சுக்கலாம். இந்தா ஜெயிச்சுக்கா, கல்யாணம் முடிச்சு நல்லா இரு.
சாமி வீட்டில் இல்லாமல்.
அந்த கவலையை பத்தி இப்போ கேட்க வேண்டாம்னாச்சு. நல்லா இரு, வெற்றியாங்க, நல்லா நல்லா. karuppasamy. ஆமா, நெடுமங்காடு, கேரளத்து நெடுமங்காடு பியூட்டி பார்லர். அப்படியா? என்ன வேணும்? அந்த உடல்நிலையை பத்தி நான் இப்ப கேட்டுதான் அப்படின்னு சொன்னேன். ஆபத்தான நிலையில இருக்கா, உயிர் பிழைக்குமா பிழைக்காதாங்கிற சந்தேகம் தான் உடம்புல இருக்கு. காப்பாத்தி எடுத்து தரேன், ஒரு வருஷத்துக்கு வண்டியை ஓடி தரேன். கால் வந்துட்டு வா. இந்தா வெற்றி ஆகி தரேன்ப்பா, நல்லா கொண்டு கொடுக்கணும். திருவனந்தபுரம் பணத்தை விட்டுட்டு நஷ்டப்பட்டது யாரு? உனக்கு பணம் போச்சுக்கிறதுக்காக ஏன் உண்டியில ஏன் எடுக்க? தொட்டியா? என் உண்டியில தொட்டதுனால நீ விட்டு சென்ற பணமெல்லாம் உனக்கு வீடு வந்து சேரும். வேற என்னப்பா வேணும்?
வியாபாரம் நடக்கணும், எல்லாம் கம்ப்ளீட்டாக நின்று இருக்கு.
அந்த கச்சோடத்துல மாந்திரிகத்தால் ஒரு தடை நடந்துச்சு, அதனாலதான் நின்று போச்சு.
அது தெரியாது.
அடுத்து பம்பாயிலிருந்து உனக்கு ஒரு உறவு கிடைக்கும், அடுத்தும் இதே வியாபாரம் தொடங்கும். இந்தா வெற்றியாக்கி தரேன். கருப்பசாமி அம்மா உனக்கு திருவனந்தபுரமா? யாருக்குமா சுகம் இல்லை? கால் வந்துட்டு வா, நல்ல கால் வந்துட்டு வா. நல்ல கோயம்புத்தூர் உத்தரவு முடிஞ்சு போச்சு, உட்காருங்க. உன் தம்பியுடைய உடல்நிலையை பார்த்தேன், அவனை சீராக்கி எழுந்து நடக்க வச்சு தந்தா போதும்ல. இப்போதைக்கு மாட்டலாம், கண்ண முடிக்கா, பக்கத்துல வா, பக்கத்துல வா. ஹரி ஓம் உச்சிஷ்டாய நம, உச்சிஷ்டா. தைரியமா இருக்கணும். இந்தா தைரியமா எழுந்திப்பான், வெற்றி உண்டு. போயிட்டு வா. அடுத்த பேச்சுக்கு இடம் இல்லை, போலாம். சிவகங்கை கடன்பட்டு மனவேதனை அடைந்தது யார்? வேத ஞான ரூபம்.
ம், ம். என்ன தொழில் புரிகின்றாயப்பா?
ஒரு தனியார் கம்பெனியில் இருந்தேன் ஐயா.
ம்,
அதுக்கப்புறம் இப்போ கோவில் தொழில் தான் பார்த்துட்ருக்கேன்.
என்ன கோயில்?
இது கோவிந்தராஜ பெருமாள், கோவிந்தராஜ பெருமாள் கோவில்.
வேத கோவிந்தராஜ பெருமாள். அங்க என்ன பணி செய்த?
அர்ச்சகர்.
நான் என்ன சொன்னேன் உன்னை கூப்பிடும் பொழுது? இப்போ வேத மந்திர துருபானமோ, அதுக்கு என்ன அர்த்தம்? அர்ச்சகத்துல எம்பெருமான் நாராயணனுக்கு திருநாமத்தை சொல்றதுன்னு அர்த்தம். புரியுதா? கால் வந்துட்டு வா. என்ன வேதம் நீங்கள்?
என்ன என்ன சுவாமி?
என்ன வேதம்?
ரிக்வேதம்
ரிக்வேதம். புரோகிதம்லாம் சரியா பண்ண தெரியுமா? பூஜை புனஸ்காரங்கள் அவ்வளவுதான், முழுசா தெரியும்னு சொல்ல முடியாது.
ஓரளவு தெரியும்.
இப்ப பிள்ளைகளை பத்தி என்ன கேட்கணும்?
என் பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் வேணும். எனக்கு உடல்நலம் கொஞ்சம் இதாக இருக்குது. என் மனைவி இப்போ தான் பரமபதியானா. அதனால் எனக்கு வர வேண்டியதெல்லாம் உமக்கு தெரியும், கொஞ்சம் பார்த்து செய்யும்.
நமஸ்காரம் மட்டும் வாங்க. பக்கத்துல வந்து உட்காரணும். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கொஞ்சம் பாராயணம் செய்யணும். உன் பொண்ணு
சரி, சொல்கிறேன்.
ஆம்பளை பையன் பிறப்பான், நாராயண மூர்த்தின்னு பெயர் வைக்கணும். அதை உனக்கு குழப்பமில்லாம உரிமையாக்கி வெற்றியாக்கி தந்துடுறேன். கொஞ்சம் கடன்கள்லாம் இருந்து வாட்டுது, அதுல இருந்து மீட்டி உங்களை எப்படியாவது ஆழ்வார்கள் துணையோட வெற்றியாக்கி தாரேன். ஜெயிச்சு தாரேன் மகனே, நல்லா இரு. சுதர்சன சக்கரத்தை வழிபட்டு ஒரு யாகம் நடத்திக்கா, செம்மையா இருப்ப. போயிட்டு வா. மெல்ல ஒரு கை பிடிங்க ஐயாவுக்கு. சாத்தான் குளம் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னால நீ நடத்துற தொழில் விவசாயம் போன்றவைகள்ல போட்டி பொறாமைகள் ஏற்பட்டு பல செய்வனை வைவனை கோளாறுகள் எல்லாம் நடந்து நிறைய செல்வங்களும் மண்ணுமனைகளும் நஷ்டமாயிடுது. இதற்கு இடையில இப்போ பொல்லாத ஒரு கடல்ல மீட்டி அதுல இருந்து நீச்சல் அடிச்சு வெளியே வர முடியாம துயரம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பிள்ளையனுடைய வாழ்க்கை உன் மனசுக்கு உகந்ததாக இல்லாம கொஞ்சம் குழப்பமான நிலையில இருக்கு. அதையெல்லாம் சரியாக்கி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? காலில் விட்டு வரலாம்.
அதிசயமான ஒரு பொருளை நீ கையில வச்சிருக்க. எம்பெருமான் நாராயணன் சுதர்சன சக்கரத்தை வைத்தது போல உன் கையில ஒரு சக்கரம் இருக்கு. அந்த சக்கரத்தை கோடி கோடியான பணமாக்கி தந்தா போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம், வெற்றி மாலை கொடுப்பான். கூப்பிடு கருப்புசாமிய.
அருள்மிகு புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு, அருள்மிகு புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு, அருள்மிகு புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு, அருள்மிகு புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு.
கடனை மீட்டி தாரேன், செம்மையா இருக்க வைக்க. அந்த வீடை இப்போதைக்கு விலைக்கு விற்க வேண்டாம், காப்பாத்தி தாரேன். வெற்றி உண்டு. வேற என்ன வேணும்?
கடன் கடன் அடைக்கணும். தோட்டத்தை கொடுக்கவா இல்லைன்னா தோட்டம் இருக்குது, அதான் விலை முடிக்க முடிக்க வரல.
தோட்டத்தை மட்டும் இப்ப முடிச்சிடலாம். ஆளை வர வச்சுட்டு முடிச்சுக்கலாம். கருப்பசாமி ஆந்திரா பாடர் பொண்டாட்டியுடைய தோல்ல இருந்து கழுத்து வர உள்ள நரம்பு வலிக்குன்னு வேதனைப்படுறது யாரு? பக்கத்துல வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உடல்நிலையால் பாதிக்கப்பட்ட ஒருவனை உபாதையிலிருந்து எழுப்பி தந்தா போதுங்களா? முதல் உத்தரவு. ஒரு ஆண் வாரிசு பிறந்து உன் குடும்பத்தை தலைக்க வைக்க. நீ இழந்திருக்க பணத்துல முப்பத்தஞ்சு லட்சம் தான் கிடைக்கும், பாக்கி பணம் கிடைக்காது. இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி தாரேன். இப்ப இருக்கிற கடனை தீர்த்து அந்த இட பிரச்சனையை முடிச்சு தாரேன். கால் வந்துட்டு வரலாம்,
பஸ்ஸு போட்டு போட்டு இட்டு வந்தாங்க.
நடக்கலாம்,
இல்லை எடுத்துக்கிட்டுமா இல்லை
எடுத்துக்கிடலாம், வெற்றி உண்டு, கூட இருப்பேன். இந்தா உனக்கு தகுந்த ஒரு பெண் வாரா, கல்யாணத்தை முடிச்சுக்கலாம். வா மகளே, செமையாக்கி தரேன். சின்னாளம்பட்டி பிள்ளைய பத்தி என்ன கேட்கணும்?
பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. கல்யாணம் சின்னவனுக்கு கல்யாணம்.
கொஞ்சம் கண்ண முடிக்காங்க, யார் வாரான்னு பார்க்கட்டும். கூடாத மாரியம்மன் தெய்வம் எங்க இருக்கு?
இது திண்டுக்கல் என் கிட்ட தான் இருக்குது.
பக்கத்துல இருக்கா,
இல்லை, ஒரு எட்டு கிலோமீட்டர்.
எட்டு கிலோமீட்டர்ல இருக்கா. அந்த தெய்வத்தினுடைய அனுசரணை உங்க குடும்பத்துக்கு இருக்கு. சின்ன பையனுடைய மாங்கல்யத்துல காலில் வந்து ஒரு விலங்கு விழுந்திருக்கு. அது என்ன விலங்குன்னு பார்த்தேன், நாகதோஷ விலங்கு. அதை தரித்து அருமையான திருமணத்தை நடத்தி வச்சு தாரேன். அதுக்கு இடையில அவனுடைய மனசு இன்னொரு இடத்துல கொஞ்சம் பாஞ்சுக்கிட்டு இருக்கும். அதுல இருந்து தரித்து வெளியாக்கி தாரேன். இல்லைன்னு நீ சொல்லுவ, நான் சொல்ல முடியுமா? நீ மனசை ஏமாந்துருவ, நான் ஏமாற முடியுமா? அந்த மனசை செம்மையாக்கி தாரேன். கல்யாணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நீக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? பங்குனியில புத்திர மாலை எடுத்தாரேன். என்னை பார்த்து போங்க, போகும்போது வெற்றி உண்டு.
பெரியவனை வெளிநாட்டுல இருக்கான்.
அவன் நல்லா இருக்கு.
அவனுக்கு எந்த குறையும் வராது. ஒரு மைனர் ஆபரேஷன் இருக்கு பெரியவனுக்கு, அதுல ஆபத்து வராம காப்பாத்தி தரேன். வெற்றி உண்டு. நல்லா இருங்க சொல்லுங்க. அடுத்து பேசுவோம். இன்று உத்தரவு இவ்வளவுதான். இருந்து பேசுவோம். ஆ, சமயம் இருந்தார். கருப்பசாமி திண்டுக்கல். கணவன் மனைவி யாரு? கால் வந்துட்டு வா. வரலாம் பக்கத்துல. உங்க எல்லைக்குள்ள போகும்போது நான் அருவாளை வச்சுக்கிட்டு வரேன். கருப்பசாமி அங்க இருக்கமில்ல, வாங்க பக்கத்துல. என்ன வேணும் உங்களுக்கு?
கடன் பிரச்சனை சாமி.
இந்த பிரச்சனையை தீர்த்து தரதுக்கு மூன்று வாரம் என்னை வந்து பார்க்கணும். அப்பொழுது உங்க வீட்டுல மகாலட்சுமி வந்து இறங்குவா. கொஞ்சம் கண்ணை முடிக்க ஆகாயத்துல கேட்கட்டும். குபேரா இந்தாப்பா. எதிர்பாராம ஒரு இடத்துல இருந்து ஒரு நண்பன் உதவுவான். ஒரு கடனை தீர்த்து தாரேன், அடுத்த தொழிலை வளமாக்கி வெற்றியாக்கி தாரேன். பௌர்ணமிக்கு என்ன வந்து பாருங்க, வெற்றி உண்டு. இந்தா கனி. உன்னுடைய பணத்தை வாங்கிய அந்தமானுக்காரன் அவனுடைய இடத்தை விற்கிறதுக்கு ஒருத்தனை பேசி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் வந்து அட்வான்ஸ் தந்த பிறகு உனக்கு சொல்லணும்னு காத்திருக்கான். அதனால இப்ப நான் ஒன்னை பிடிக்கிறதை விட அவனைத்தான் பிடிக்க வேண்டியிருக்கு. அவனை பிடிச்சு அதை வெற்றியாக்கி உன்னைய காப்பாத்தி தரேன், ஜெயிச்சு தரேன். காலன்னு சொல்லலாம். இந்தாப்பா,
சாமி என் இடத்துக்கு சாமி. என் இடத்துக்கு கனி கொடுத்தீங்க.
அதுக்கு ஆமா, அது உனக்கு வெற்றியாகும், ஜெயிச்சு தரேன். விற்க தானே செய்யணும், விலையாகும். அட்வான்ஸுக்கு கொண்டு வந்துருவோம். வாங்கணும்னு முதல் செய்தி எனக்கு தான். அசத்துவோம். வாழ்க வாழ்க. திருப்பூர் பேரனா பேத்திய?
பிள்ளை பேத்தி.
பேத்தி. பேர வேணுமா பேத்தி வேணுமா? கால் வந்துட்டு வா. நெஞ்சுக்குள்ள ஒரு வலி, நெஞ்சுக்குள்ள ஒரு வலி, நெஞ்சுக்குள்ள ஒரு வலி. அப்படியா அப்படியா சொல்லுவா. உன் வீட்டுக்கு போற வழியில காளியம்மன் இருக்காள, அண்ணா வந்து சொல்லுதா பாரு. அவள்கிட்டையும் ஒரு கும்பிடு போட்டுக்கிடுற, அம்மா எப்படியாவது என் பிள்ளைக்கு ஒரு வேலையை வாங்கி தந்துருத்தாயி அப்படின்னு சொல்லியிருக்கல. இந்த வருஷம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாசத்துல உன் பிள்ளைக்கு வேலை கிடைச்சாச்சு. நல்லா இரு, சந்தோஷமா இருப்பா.